Disclaimer, இந்த வீடியோ எந்த லோன் ஆப், பேங்க் அல்லது ஃபைனான்சியல் சர்வீஸையும் ப்ரொமோஷன் செய்யவில்லை. இது கல்வி மற்றும் பொது தகவல் நோக்கத்திற்காக மட்டும்.
லோன் அப்ளிகேஷன் சேஃபா? லோன் அப்ளிகேஷன் உண்மையா? உண்மையான அப்ளிகேஷனை நான் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்ற கேள்வியை நம்முடைய சப்ஸ்கிரைபர்கள் ஒரு சிலர் எனக்கு கமெண்ட் மூலியமாகவும் கேட்டிருக்கீங்க, அண்ட் அதே போல இன்ஸ்டாகிராம் மூலியமாகவும் கேட்டிருக்கீங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லார் கையிலுமே ஸ்மார்ட் ஃபோன். அந்த ஸ்மார்ட் ஃபோனில் பிளே ஸ்டோர் அப்படின்றது இருக்கு. அதிகமாக ஆண்ட்ராய்டு மொபைல் மட்டும் பல லட்சங்களுக்கு பல கோடிகளுக்கு வந்துட்டு ஒன் மந்த்லேயே சேல் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. இன்றளவும் எல்லாருமே வாங்கி குவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதே போல பிளே ஸ்டோருக்குள்ள நிறைய அப்ளிகேஷன் அப்படின்றது லோன் தர்றதா சொல்லி உள்ள வருது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த வகையில நான் முதல்ல ஒரு லோன் எடுக்கணும்னா ரொம்ப காம்ப்ளிகேட்டடா இருந்த விஷயம், ரொம்ப வந்துட்டு ரேரா ரொம்ப கிடைக்காத ஒரு பொக்கிஷமா இருந்தது. இப்போ எனக்கு என்ன ஆகுதுன்னா, நான் இருக்கிற இடத்துல இருந்து என்னால் ஒரு லோன் அப்படின்றது எடுக்க முடியும். எங்கேயோ ஒரு மூலையில இருந்து எனக்கு அவங்க லோன் தராங்க. அவங்க யாரு? இந்த அப்ளிகேஷன்ல நான் கொடுக்கக்கூடிய கான்டாக்ட் டீட்டெயில்லாம் எனக்கு சேஃபா இருக்குமா அப்படின்ற கேள்வி என்னைக்காவது நம்மளுடைய மனசுல வந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு வந்திருக்கலாம், மெஜாரிட்டி இங்கே யாருக்கும் வர்றதில்லை. ஏன்னா ஒரு ஏழு நாள் அப்ளிகேஷன் ரிவ்யூ நான் பண்ணும் பொழுது அந்த அப்ளிகேஷனுக்குள்ள போய் ரிவ்யூ பார்ப்பேன். அந்த ரிவ்யூவில் பார்க்கும் பொழுது இங்கே டவுன்லோட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்துட்டு லக் லேக்ஸ் கணக்கில் இருக்கும். அங்கே ரிவ்யூ அப்படின்றது பார்த்தீங்கன்னா வெறும் ஆயிரம் பேர் தான் இருப்பாங்க. அப்போ அந்த ஆயிரம் பேர்லயும் இது ஏழு நாள் அப்ளிகேஷன் அப்படின்றது உறுதிப்படுத்தியிருப்பாங்க. அதை கூட போய் பார்க்க மாட்டாங்க. ஸோ அப்படியே எடுத்தோம், ஜஸ்ட் இங்கே ஓப்பன் பண்ணியிருந்தாலும் இவ்வளோ பெரிய ட்ராப்ல அவங்க மாட்டியிருக்க மாட்டாங்க. சரி, ஓகே. ஒரு லோன் அப்ளிகேஷன் அப்படின்னா குறை சொல்றதுக்கு மட்டும்தானே அப்படின்னு கேட்டீங்கன்னா, லோன் அப்ளிகேஷன் ப்ராக்டிக்கலா உண்மையான அப்ளிகேஷன் அப்படின்றதும் இருக்கு. இப்போ நம்ம வந்துட்டு ஒரு சில அப்ளிகேஷனை சொன்னோம்னா அதுக்கு ஏதோ வக்காலத்து வாங்குற மாதிரி ப்ரொமோட் பண்ற மாதிரி ஆயிடும். அதனால அப்ளிகேஷன் பேரை சொல்லலை. நான் பயன்படுத்துற அப்ளிகேஷன் பேரை கூட நான் இந்த இடத்துல சொல்லலை. அதாவது ஒரு லோன் அப்ளிகேஷன் அவங்க வந்துட்டு ரிஜிஸ்டர்டுனா என்பிஎஃப்சில ரிஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. என்பிஎஃப்சில இருந்து அப்படியே வந்துட்டு அவங்க ஸோ உங்களுக்கு அதாவது அவங்க டேரெக்டாக பண்றவங்களும் பண்ணலே தெரியாது, பட் என்பிஎஃப்சில ரிஜிஸ்டர் பண்ணவங்க கூட இவங்க டைப் ஆவது வச்சிருப்பாங்க. அதனால தான் அபவுட் ஆப்ஷன்ல நீங்க பார்க்கும் பொழுது நான் அடிக்கடி சொல்லுவேன், அபவுட் ஆப்ஷன்ல போய் பாருங்க, அதுல மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, நாங்க இவங்க கூடலாம் டைப் வச்சிருக்கிறோம், இந்தந்த பெரிய பெரிய கம்பெனி கூட நாங்க லிங்க் வச்சிருக்கிறோம், அவங்க மூலியமா தான் நாங்க லோனை வந்துட்டு உங்களுக்கு கொடுக்குறோம் அப்படின்னு வந்துட்டு சொல்லி போட்டிருப்பாங்க. இன்னொரு விஷயம் உங்களுக்கு தெரியுங்களா, இங்க மெஜாரிட்டியா ஒரு சில அப்ளிகேஷன் வந்து எப்படி இருக்குன்னா, அவங்க முழுக்க முழுக்க நம்ம அந்த சிபில் செக் பண்ணும் பொழுது ஒரு சில பேங்க்ஸ் ஒரு சில அப்ளிகேஷன் ஃபைனான்சியல் கூட டைப் வச்சுட்டு நமக்கு ஒருவேளை லோன் எலிஜிபிலிட்டி இருக்குன்னா அவங்க பார்த்து சொல்றாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி வேலைகளை தான் பார்க்குறாங்க. தேர்ட் பார்ட்டி அப்ளிகேஷனாக தான் இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்காங்க. நிறைய அப்ளிகேஷன் அவங்க யாருமே ஓனா லோன் கொடுக்கறது கிடையாது. ஸோ ரெஃபர் பண்றாங்க, அவ்வளவுதான். நீங்க நம்பி இப்போ வரைக்கும் இன்ஸ்டால் பண்ணிட்டு இருக்க ஒரு அப்ளிகேஷனை போய் செக் பண்ணி பாருங்க, அபவுட் ஆப்ஷன்ல நீங்க போய் பாருங்க, அந்த அப்ளிகேஷன் யார் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஒரு உதாரணத்துக்கு நான் ஒரு ஏன்ற ஒரு அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்றேன். அந்த அப்ளிகேஷனுக்குள்ள நான் போய் பார்க்குறேன். எனக்கு அந்த ஏன்ற அப்ளிகேஷன்ல இருந்து ஒரு பின்ற அப்ளிகேஷன் வந்து அப்ரூவ்டு கொடுக்குறாங்க. ஸோ அந்த ஏன்ற அப்ளிகேஷன் ஜஸ்ட் ஒரு பாத்து தான், அது ஒரு வே தான். எனக்கு அங்கிருந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பின்ற அப்ளிகேஷன், அந்த அப்ளிகேஷனை நான் போய் பார்க்கும்பொழுது அது மேல நிறைய பஞ்சாயத்துகள் அப்படின்றது இருக்குது.
ஸோ என்னென்ன விஷயங்கள் நிறைய சொல்லி வச்சிருக்கிறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா இதுல நல்ல விஷயமும் இருக்கு, கெட்ட விஷயமும் இருக்கு. ஒரு அப்ளிகேஷன் எந்த அவங்களுடைய அபவுட் ஆப்ஷன்ல அவங்களுடைய டீட்டெயில்களை எவ்வளோ அதாவது வெளிப்படையா போட்டிருக்காங்களோ, டிரான்ஸ்பரன்சியா போட்டிருக்காங்களோ அந்த அப்ளிகேஷன் அனைத்துமே வந்துட்டு ஓகே அப்படின்னு முடிவு பண்ணிக்கலாம். அப்போ கூட அங்கே முடிவு பண்ணக்கூடாது, இங்கே ரிவ்யூலாம் நீங்கள் போய் பார்க்கணும். அந்த அப்ளிகேஷன் ஓகே இவங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க போல அப்படின்ற ஒரு முடிவுக்குள்ள நம்ம வரலாம். அதாவது அவங்க அவங்களுடைய வந்துட்டு கம்பெனி எந்தெந்த கம்பெனி கூட லிங்க் வச்சிருக்காங்க. ஒரு ஒரு உதாரணத்துக்கு இந்த இடத்துல ஒரு அப்ளிகேஷன் நான் சொல்லி ஆகணும். நான் இருங்க ஓப்பன் பண்ணிக்கிறேன். Because இந்த அப்ளிகேஷனுக்கு இது ப்ரொமோஷன் கிடையாது, நீங்கள் தப்பாக புரிஞ்சுக்க வேணாம். ஸோ இது ப்ரொமோஷன் கிடையாது. இந்த அப்ளிகேஷனோட பெயர் சொல்றதுனால நீங்கள் அப்படி நினச்சிக்க வேணாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு அப்ளிகேஷன் அப்படின்னு ப்ராப்பர் வேல இருக்கும். ஸோ நீங்கள் கூட போய் செக் பண்ணி பார்க்கலாம், அதில் இருக்கும், இப்போ கூட லைவாக தான் இருக்கும். அதாவது மணி வியூ அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன். ஏன்னா இது எடுத்த உடனே என் மைண்டுக்குள்ளே வந்துடும். ஏன்னா because அது லிஸ்ட்டாக அவங்க போட்டிருப்பாங்க. அதாவது மணி வியூவில் இப்போ யூபிஐ மூலியமா பேமெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கு, நம்மள எல்லாருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். அது யூஸ் பண்ணுறவங்களுக்கு தெரியும். அதுக்கு ஹெச்டிஎஃப்சியோடைய பேங்க் டைஅப் அப்படின்றத வச்சிருக்காங்க. அதை அவங்களுடைய அபவுட் ஆப்ஷன்ல சொல்லியிருக்காங்க. அடுத்து நம்ம அப்படியே கீழே போகும்பொழுது இதுல அவர் லெண்டிங் பார்ட்னர்ஸ் அப்படின்னு சொல்லி விஸ்டம் ஃபைனான்ஸை போட்டிருக்காங்க. ஆதித்யா பிர்லா இருக்கு, டிஎம்ஐ ஃபைனான்ஸ் இருக்கு, ஸோ கிளிக்ஸ் கேபிட்டல் இருக்கு, அடுத்தது எஸ்எம்எஃப்ஜி இருக்கு, கிசிடன் இருக்கு, அப்புறம் பிரமல் இருக்கு, இன்க்ரீட் இருக்கு, நார்த்தர்ன் இருக்கு, விவிரிட்டி அப்படி கேபிட்டல் அப்படின்றது இருக்கு, சோழமண்டலம் இருக்கு, ஆக்சி ஆக்சிசோ அப்படின்ற ஆக்சி ஓஎக்ஸ்ஒய் ஆக்சி ஆக்சி பேயூ ஃபைனான்ஸ் இருக்கு, ட்ரில்லியன் லோன் ஃபின்டெக் அப்படின்ற ஒரு நிறுவனம் இருக்கு, தி சவுத் இந்தியன் பேங்க் அப்படின்றது இதுல இருக்கு. எவ்வளோ டிரான்ஸ்பரன்சியா இருக்கு பாத்தீங்களா? அதே போல நீங்க அவங்களுடைய வந்துட்டு ஸோ டெவலப்பர்னுடைய டீட்டெயில் பார்க்க முடியும். அப்புறம் நீங்க வெப்சைட்டுக்குள்ள போகும்பொழுது அதுல இன்னும் நிறைய டீட்டெயில் அப்படின்றது உங்களுக்கு இருக்கும். ப்ராப்பர் வேல அதெல்லாமே கொடுத்துருப்பாங்க. நீங்க வந்துட்டு அதை தப்பா புரிஞ்சிக்கூடாது. நம்ம அப்ளிகேஷனுக்கு எந்த விதத்துலையும் ப்ரொமோஷன் கிடையாது. லோன் அப்ளிகேஷன்ல ரிவ்யூ கொடுக்கறதும் ப்ரொமோஷன் கிடையாது. ஜஸ்ட் நம்ம இந்த அப்ளிகேஷன்ல இதெல்லாம் இருக்கு, ஒரு அப்ளிகேஷன் பயன்படுத்தும் போது நம்ம இதெல்லாம் பார்க்கணும்னு தான் சொல்றோம். ஓகே, அவங்களுக்கு கான்டாக்ட் டீட்டெயில் அப்படின்றதுக்குள்ள போகும்பொழுது அதில் பார்த்தீங்கன்னா பர்சனல் லோனுக்கான கான்டாக்ட் டீட்டெயில், அதாவது பர்சனல் லோன் எலிஜிபிலிட்டி கேட்டகரி, அது எல்லாத்தையுமே அதில் அவங்க கொடுத்துருப்பாங்க. அதே போல் கான்டாக்ட் டீட்டெயில் அப்படின்னு கிளிக் பண்ண உடனே கீழே போன உடனே கான்டாக்ட் பண்ணுறதுக்கான மொபைல் நம்பர் ஒரு பார்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவங்களுடைய மெயில் ஐடி அப்படின்றது ஒரு பார்ட். நீங்கள் எந்த டைம்ல எங்களை கான்டாக்ட் பண்ணலாம், அதாவது வந்துட்டு Monday to Saturday nine A M to six P M அப்படின்றதுல கான்டாக்ட் பண்ணலாம். So we are generally response, அதாவது ஜென்ரலாக அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுறது அப்படின்றது என்னன்னா twenty four into forty eight hours நீங்கள் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஸோ அதையும் இங்கே இவங்க வந்து மென்ஷன் பண்ணிட்டாங்க. மேக்ஸிமம் அதை எக்ஸ்ட்ரீம் லெவல் டைம் அப்படின்றது கொண்டு போக மாட்டாங்க, அதுக்குள்ளேயே அதை முடிச்சிருவாங்க. இப்போ தெரியுதுங்களா? இதுலேயே நான் இன்னொரு அப்ளிகேஷனுக்குள்ளே போகிறேன். அந்த அப்ளிகேஷன் பேர் என்னன்றதை நான் இங்கே போட்டு பார்க்குறேன். அதாவது லோன் ஆப் அப்படின்றத மட்டும் போடுறேன். ஸோ இதில் வந்துட்டு கண்டிப்பாக மன்னேஃபின் அப்படின்ற ஒரு அப்ளிகேஷன். ஸோ இது அந்த ஒரு ஏழு நாள் அப்படின்ற ஒரு கேட்டகரி சாயலில் வரும் இது. அண்ட் இதுக்குள்ளே நம்ம போய் பார்க்கும் பொழுது இதில் வந்துட்டு என்ன போட்டிருக்காங்க நீங்களும் போய் செக் பண்ணி பாருங்க. இதில் வந்துட்டு அவங்க எந்த கம்பெனி கூடயும் லிங்க் வச்ச மாதிரி இதில் எதுவுமே போடல. ஸோ ரொம்ப சிம்பிள். இதில் ரிவ்யூ பார்க்கும் பொழுதும் உங்களுக்கு அப்பட்டமாக தெரிஞ்சிடும். அபவுட் ஆப்ஷனில் பார்க்கும் பொழுதும் உங்களுக்கு அப்பட்டமாக தெரிஞ்சிடும். இங்கே தப்பான அப்ளிகேஷன் மட்டும்தான் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. நல்ல அப்ளிகேஷனும் இருக்கு. பட் நம்ம தான் அதை தேர்ந்தெடுத்துக்கணும். இப்போ எப்படி ஒரு நம்ம ஒரு ரைஸ் வாங்க போகிறோம் அப்படின்னா அதில் நிறையா கேட்டகரிஸ் இருக்கு. நம்ம ஒரு ஹோட்டலில் சாப்பிட போறோம்னா ஒரு ஹோட்டலில் இந்த மாதிரி இருக்கும், ஒரு ஹோட்டலில் வந்து வேணும்னே பழைய சோறுலாம் போட்டு விட்ருவாங்க, பழைய கறியெல்லாம் போட்டு விட்ருவாங்க, இந்த மாதிரிலாம் இருக்குல்ல. ஸோ இந்த மாதிரி நிறைய கேட்டகரியில் எல்லாமே இருக்கு. நம்ம தான் இதை தனித்தனியாக பிரித்து பார்க்கணும். சாப்பிடும் பொழுது அதை நம்ம எப்படி பார்க்குறோம், இந்த ஹோட்டலில் நமக்கு போனால் அப்செட் ஆகிடும், வயிறு அப்செட் ஆகிடும், இதனால நமக்கு வந்து அல்சர் வரும், சில சில பிரச்சனைகள் வரும் அப்படின்றது நமக்கு தெரியும். I'm not a doctor, நான் டாக்டர் ரேஞ்சுக்கெலாம் பேசிட்டு இருக்கல. ஓகே, அந்த மாதிரி வந்து நமக்கு தெரியும். அந்த ஒரு புரிதலை சொல்றேன் நான். ஒரு பெட்ரோல் பங்க்ல போறோம், ஏய் இந்த பெட்ரோல் பங்க்ல போனா வேற மாதிரி இருக்கும் பெட்ரோல், வேணாம் வேணாம் நம்ம வேற பெட்ரோல் பங்க்ல போகலாம் அப்படின்ற மாதிரி அதை சூஸ் பண்ணி போறோம். ஆனா ஒரு அப்ளிகேஷனை நம்ம ஏன் சூஸ் பண்ண மாட்டேன்றோம் அப்படின்றது தான். ஒரு அப்ளிகேஷனை ஜஸ்ட் நீங்க அபவுட் ஆப்ஷன்ல போய் பாருங்க. அடுத்தது நீங்க அதனுடைய சிங்கிள் ஸ்டார் ரிவ்யூஸை நீங்க கடைசி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாலே கண்டிப்பா அவங்க யாரு என்ன அப்படின்றது உங்களுக்கே தெளிவாக தெரிஞ்சிடும். நீங்களே ரொம்ப சுலபமா இது நல்ல அப்ளிகேஷனா கெட்ட அப்ளிகேஷனா அப்படின்றத பிரிச்சு பார்த்துட முடியும். இதுக்கு ஒருத்தர் போய் பார்க்கணும், ஒருத்தரை கேட்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. ஓகே கைஸ், இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப், ஷேர், கமெண்ட் எல்லாமே பண்ணிடுங்க. உங்களுடைய உறவினர்கள், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களுடன் இந்த விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.